இதுதான் இதான் இன்றைய சூழலை சொல்றேன் நானு. அப்படி இருக்கும்போது நான் விஜய் எப்படி வந்து ஓஹோன்னு பாராட்ட முடியும்? விஜயை வந்து என்ன ஓட் பேங்க் இருக்குன்னே தெரியாது இல்லையா? ஏங்க இந்த தமிழ்நாட்டுல வந்து சின்ன கட்சிகள் கூட விஜய் போய் ஆதரிக்கிறதுக்கு பயந்துட்டு இருக்குங்க. ஏன்னா அவருடைய ஓட் பேங்க் இருக்கா இல்லையான்னு. கமலஹாசன் நிலை தான் இன்னைக்கு உருவாயிருக்கு. கமலஹாசன் கூட கடந்த பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் என்ன பண்ணாரு? ஊழலை ஒழிப்பேன், வாரிசு அரசியலை ஒழிப்புன்னு பேட்டரி தூக்கிட்டு ஊர் ஊரா சுத்துனாரு. முடிஞ்சா? இல்ல. முடிஞ்ச உடனே போய் அந்த ஊழல்லையும் அந்த வாரிசு அரசியலையும் போய் ஐக்கியமாயிட்டாரு. புரியுதுங்களா? அதே மாதிரி விஜயுடைய ஓட் பேங்க் என்னன்னு தெரியல. அதனால தான் எந்த கட்சிகளும் வந்து விஜய் கிட்ட நெருங்கிறதுக்கு பயந்துட்டு இருக்காங்க. சின்ன கட்சிகளே சொல்றேன், பெரிய கட்சிகள் விடுங்க. சின்ன கட்சிகளை விஜய் கிட்ட நெருங்கிறதுக்கு பயந்துட்டு இருக்காங்க. அந்த ரசிகர் பட்டாளம் என்பது சினிமாவுக்குன்னு அந்த சினிமா பிரபலம்னு ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு ரசிகர்கள் வரதான் செய்வாங்க.
இப்ப எல்லாமே விஜய்க்கு கூடு கூட்டம் அத்தனையும் வந்து சினிமா ரசிகர்கள் கூட்டம் மட்டுமே.
அது தேர்தலுக்கு பிறகு தெரியும்.
ஏன்னா அவருடைய கட்சியில தான் வந்துட்டு செங்கோட்டையன் இணைஞ்சிருக்கிறாரு, ஜேசிடி பிரபாகரன் போயிருக்கிறாரு, நாஞ்சில் சம்பத் போயிருக்கிறாரு.
இப்ப செங்கோட்டையன், ஜேசிடி பிரபாகரன் இவங்க எல்லாமே வந்து செங்கோட்டையன் நல்ல மனுஷன் தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக அவர் பின்னாடி ஓட் பேங்க் இருக்கானா? இல்ல. ஓட் பேங்க் இருந்தா ஏன் எடப்பாடி அவரை கழட்டி விடுறாரு? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எடப்பாடி ஒரு கடந்தெடுத்த அரசியல்வாதி இருக்கா இல்லைங்களா? அப்ப அவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பலம், மக்கள் பலம், அல்லது இவர் போனார்னா கட்சிக்கு ஒரு பெரிய வந்து வரும்னு சொன்னா எந்த மனுஷனும் அதை ஒத்துக்க மாட்டான். இருக்கா இல்லைங்களா அரசியல்ல? அப்போ ஏன் அவரே கண்டுக்காம இருக்காரு? அவர் மட்டும்தான் போவார், அவர் பின்னாடி ஒரு தொண்டர் கூட போக மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. இதுதான் நிலை. அதே மாதிரி ஜேசிடி பிரபாகரன்லாம் எப்போ அதெல்லாம் வந்து பீஸ் போன பல்பு, எப்போ முடிஞ்சு போன கதை அதெல்லாம். எம் ஜெயலலிதா காலத்துல பீஸ் போயிடுச்சு அதெல்லாம். அதனால வந்து ஏதோ போட்டு அது தவெக பாருங்க எங்கிட்ட முக்கியமான நபர்கள்லாம் வராங்க வராங்கன்னு காட்டிக்கலாமே தவிர மற்றபடி ஒன்றும் ஆக போறதில்லை.
சார், காங்கிரஸுக்கும் தாவேகாவும் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு.
ஒரு கால் காங்கிரஸ் வந்து தாவேகா கூட கூட்டணி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தாவேகாவுக்கு ஒரு பலம் வரும். தாவேகாவுக்கு ஒரு பலம் வரும். எப்படி பலம் வரும்னு சொன்னா, ஒரு தேசிய கட்சி அப்படி இருக்கும்போது ஜென்ரலாக மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? சரி திமுகவுக்கு போட்டோம், அதிமுகவுக்கு போட்டோம், இந்த முறை நம்ம மாற்றி போடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். தவெக மட்டும்தான் இப்போ இது போய் கலந்துக்குதுன்னு சொன்னால் நிச்சயம் தேர்தலில் வந்து ஒரு எட்டு ஒம்பது ஏழு சதவீத வாக்குகள் வாங்கும். அவ்வளோதான் என்னுடைய பார்வை.